இந்த தேசத்துல வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வாக்கை கர்த்தர் அன்றைக்கு ஈசாக்கினிடத்திலே ஆண்டு சொன்னார். இன்றைக்கும் ஈசாக்கினிடத்திலே உடன்படிக்கையை உண்டாக்கின தேவன், உடன்படிக்கையை விளங்க பண்ணின தேவன் இன்றைக்கும் நம்மோடு கூட ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு என்று சொல்லி ஆண்டவர் இந்த இதுல அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து சொல்றாரு, இந்த தேசத்துல நீ வாசம் பண்ண, அப்படி நீ வாசம் பண்ணும் பொழுது நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அதுக்கு பின்னாடி ஆசீர்வாதங்களை அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு என்று சொல்லும் பொழுது அவர் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்யும்படியாக அவர் கட்டளை இடுகிறதாக இருக்கிறது. ஆபிரகாமுக்கு சொன்னார், நீ எகிப்துக்கு போகாம அப்படின்னாரு. இங்கேயும் ஈசாக்கினிடத்திலே ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த தேசத்திலே நீ வாசம் பண்ணு அப்படின்னு. அப்பா அவர் சொல்லுகிறதுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பது. அப்படி நீ செவி சாய்த்தார். ஆபிரகாமுக்கு சொல்ல சொல்ற, உன் தகப்பன் வீட்டை விட்டு, உன் தேசத்தை விட்டு, உன் இனத்தாரை விட்டுட்டு வா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னாரு. ஆனா ஈசாக்குக்கு இந்த தேசத்துல வாசம் பண்ணி, இப்ப இருக்கிற இந்த தேசத்துல வாசம் பண்ணு, அப்படி நீ வாசம் பண்ணும்போது என் வார்த்தைக்கு நீ செவி சாய்க்கும் போது நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருந்து அப்படின்றார். முதல்ல நான் உன் கூட இருப்பேன். ஆண்டவருடைய சத்தத்துக்கு அவருக்கு கீழ்ப்பு யார் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்க கூட இருக்கிற ஒரு ஆண்டவர். அதான் சொல்ற, நீ வாசம் பண்ணனா நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு முதல் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் கூட இருப்பது. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிப்பேன். ரெண்டாவது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் கூட இருப்பேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் சகல விதத்திலும். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களா இருக்கட்டும், பூமிக்குரிய ஆசீர்வாதம் இருக்கட்டும், கர்ப்பத்துக்குரிய ஆசீர்வாதங்களா இருக்கட்டும், எல்லா விதமான ஆசீர்வாதங்களாலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே வாக்கு பண்ணுகிறார். அதோடு மாத்திரமல்ல, ஆண்டவர் அதை தொடர்ந்து அவர் சொல்றார் பாருங்க, நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து.
அப்போ ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறதை, நமக்கு தருகிறதை நம்முடைய சந்ததிகளும் அதை சுதந்திரிக்க செய்கிற ஒரு ஆண்டவர். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாங்கே சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது நம்ம வாழ்க்கையில இறைச்சி போறோம். அப்போ ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிறவர். கர்த்தருக்கு பயந்து அவரிடத்துல அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் பாராட்டுகிற தேவன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நமக்கு வாக்கு தத்தம் பண்ணினதை நமக்கு ஆண்டவர் சுதந்திரமா கொடுத்ததுல நம்முடைய சந்ததிக்கும் இடம் உண்டாக செய்கிற ஒரு தேவன். அப்ப ஒன்று, நம்முடைய கீழ்ப்படிதல் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு ஆசீர்வாதத்தை சம்பாதித்து வைக்கிறதை பார்க்கிறோம். ஆகவேதான் அங்க சொல்றாரு, இந்த தேசங்கள் யாவையும் நான் அவங்களுக்கும் நான் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். நான்காவது ஆண்டவர் இதுல சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, உன் தகப்பனாகிய ஆபிரமா ஆபிரகாமுக்கு நான் என்ன ஆணையிட்டனோ அதை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்ப ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கும் போது இப்படி ஒரு நான்கு விதமான நன்மைகளை நமக்கு தருகிறதை பார்க்கிறோம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துக்கு, அந்த வார்த்தைக்கு, அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, அவர் என்ன சொல்றாரோ அதை செய்ய நாம் கீழ்ப்படியும் போது, ஒன்று, அவர் நம்ம கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். ரெண்டு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக, நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தருவேன் என்று சொல்லுகிறார். நான்கு, தகப்பனுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள், தகப்பனுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நமக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் செய்யும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிற ஒரு தெய்வமாய் இருக்கிறார். எப்படி ஈசாக்குக்கு சொன்னபடியே ஆண்டவர் ஈசாக்கோடு கூட இருந்தாரோ, ஈசாக்கை ஆசீர்வதித்தாரோ, ஈசாக்குடைய சந்ததிக்கு ஆண்டவர் கொடுத்தாரோ, ஈசாக்குடைய தகப்பனுக்கு வாக்கு பண்ணினதை ஈசாக்குடைய வாழ்க்கையில நிறைவேற்றினாரோ, அதை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி சாய்க்கும் போது, அவர் இந்த தேசத்திலே வாசம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அங்கே நாம் இருக்கும்போது, அவர் சொல்லுகிற இடத்திலே நாம் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதங்கள் அவர் நம்ம கூடவே வந்து இருந்து விடுவார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சந்ததிக்கும் அந்த தேசங்களை நாம் எங்கே இருக்கிறோம் அந்த எல்லைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார்.
நம்முடைய முற்பிதாக்களுக்கு வாக்கு பண்ணினதையும் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஆகவே தேவனுடைய சத்தத்துக்கு நாம் செவி சாய்ப்போம். ஆண்டுடைய வசனத்துக்கு நாம் செவி சாய்ப்போம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு நாம் இடம் கொடுப்போம். அவர் சொல்லுகிறதை நாம் செய்யும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு நாம் பாத்திரவான்களாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். ஆகவே ஆண்டுடைய வார்த்தையின்படியே நாம் அவர் சொல்லுகிற வார்த்தையின்படி இந்த தேசத்திலே வாசம் பண்ணு என்று சொன்னார். நாமும் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொன்னாரோ, என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ அதை செய்ய என்று கண்டினியூ பண்ண சொன்னால் அதை செய்வோம். ஆண்டவருடைய வாக்குக்கு செவி கொடுப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.